ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் இந்த நாளை ரொம்ப சந்தோஷமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள், போர் அடிக்காமல் இருக்கும். காலையில் எழுந்ததுமே இன்றைக்கி வந்து அஞ்சு கிலோ அளவுக்கு கோதுமை ஊற வச்சுருந்தேன். அது கூடவே அரை கிலோ வெல்லம் மூக்கடலையும் ஊற வச்சுருந்தேன். இது எங்கள் அம்மாவோட மெத்தட் தான். இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும்போது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மணி நேரம் நல்லா ஊறின பிறகு ஒரு மூணுலேருந்து நாலு தடவை கழுவிட்டு மூணு நாளைக்கு நல்லா காய வச்சு எடுத்தீங்கன்னா போதும், கோதுமை நல்லா காஞ்சிடும். எப்படி காஞ்சிடுச்சுன்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு ரெண்டு கோதுமை எடுத்து வாயில் போட்டு கடிச்சு பாருங்கள், நல்லா முருகலாயிடும். இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்குமே நல்லா பூச்சி பிடிக்காமல் இருக்கும். பொரியலுக்கு போக மீதி கொஞ்சமாக கொத்தவரங்காய் வீட்டில் இருந்துச்சு. சரி, அதை வச்சு இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் வத்தல் செய்யலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உப்பும் மிளகாய் தூளும் போட்டு வேக வச்சு காய வச்சுருந்தேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறது. சரி, இன்னொரு தடவை நிறைய குவான்டிட்டியில் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் பொரிச்சு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. காலையில் எழுந்த உடனே டீ குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. ஆனால் அதுக்காக எனக்கு டீயே பிடிக்காதுன்னு கிடையாது. பதினோரு மணி ஆச்சுன்னா அந்த அலாரம் எப்படி தான் அடிக்கனே தெரியாது. கொஞ்சமாச்சும் டீ குடித்தா தான் மைண்டுக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்கும். அந்த பதினோரு மணிக்கு கொஞ்சம் டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த வேலையே பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த குட்டி பசங்க இருக்காங்க பாருங்க, நம்ம ஒன்று கொடுத்தோன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக தான் கேட்பாங்க போல். வீட்டில் வாழைப்பழம் எப்போ இல்லையோ அந்த டைமில் தான் நரேன் எனக்கு அம்மா எனக்கு இப்போ வாழைப்பழம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பண்ணுவான். நம்ம கையிலேயே எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது எனக்கு இது வேண்டாம், இதுக்கு பதில் எனக்கு மில்க் ஷேக் மாதிரி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தான் அந்த யோசனைலாம் வருமோ. அதுக்குள்ளே மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு சார் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காரு. முன்னாடியே பிளான் இருந்துச்சுன்னா நான் ஊற வச்சிருப்பேன் பாதாம்லாம். அதனால அஞ்சு பாதாமும் ரெண்டு வால்நட்டையும் அப்படியே கழுவி சேர்த்துக்கிட்டு காய்ச்சி அரை வச்ச பால், வாழைப்பழம், கொஞ்சமாக நாட்டு சக்கரை இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டேன். டேஸ்ட் பார்க்கலான்னு எனக்கு கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டேன். ஆனால் எனக்கு என்னமோ அந்த டேஸ்ட் அவ்வளோ பிடிக்கல. ஆனால் அவன் நல்லா சூப்பராக இருக்குமா டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்லி நல்லா ரசித்து குடிச்சிட்டு இருந்தான். எப்படியோ ஒன்று குடித்தா நம்மளுக்கும் சந்தோஷம் தானே. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வேறு ஸ்கூல் மாறதுனால சார் இப்போ லீவில் இருக்கிறாரு. ஒரே போர் அடிக்குது போல் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காரு. அம்மா போர் அடிக்குதுமா என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு படிக்க சொன்னால் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி லீவ் தானே கொஞ்சம் ரிலாக்ஸாக விட்டுருவோன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். செடி வைக்கிற பாட்டெலாம் வாங்கிட்டு வந்து ஒரு மாதத்துக்கிட்ட ஆகுது. சரி அதில் செடி வைக்கிறியான்னு கேட்டது தான் ஒரே ஜாலியாக இறங்கிட்டாரு. ஆல்ரெடி அவன் ஸ்கூலில் வந்து வெந்தயக்கீரையை அவனே போட சொல்லிவிட்டு அது எப்படி க்ரோ ஆகுது, எப்படி தண்ணி அதுக்கு விடணும்னு சொல்லிட்டு அவனே பண்ண சொல்லியிருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணான். அதுக்கப்புறம் நம்மளா சொன்ன பேருக்கு செய்கிறான். பரவாயில்ல, இந்த வயசில் இதெல்லாம் செய்கிறதே பெரிய விஷயம் தானே. ஒரு வழியாக எல்லாத்தையுமே வச்சு முடிச்சிட்டோம். ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் அவனுக்கும் ஒரு ஜாலியாக தான் இருந்துச்சு. இதுவும் நல்ல ஆக்டிவிட்டியாக தான் இருக்குது லீவில். நிறைய மணி பிளான்ட் தான் வச்சுருந்தோம். மணி பிளான்ட்டே பார்க்க சூப்பராக இருக்கும். நைட்டு டின்னருக்கு சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு நிறைய இருந்துச்சு. அதை வச்சு ஆலு தம் கிரேவி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஆல்ரெடி ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு சப்பாத்திக்கு சுடுதண்ணி ஊற்றி கோதுமை மாவை பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். உருளைக்கிழங்குடைய தோலெல்லாம் சீவிக்கிட்டு சின்ன சின்ன உருளைக்கிழங்கா இருந்தால் அப்படியே கூட வச்சுக்கலாம். நான் இந்த சைஸில் கட் பண்ணிவிட்டு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்துடும். அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டு கடாயில் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கிட்டு உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் பொரிச்சு எடுக்கணும். சிம்லேயே வச்சு வேக விடணும். அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வேகும். இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், காஞ்ச மிளகாய், முந்திரி, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு இது எல்லாத்தையுமே லைட்டாக வதக்கிட்டு அது கூடவே தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிட்டிங்கன்னா நல்லா வதங்கும். உருளைக்கிழங்கும் நல்லா கோல்டன் கலரில் மாறி உள்ள வரைக்கும் நல்லா வெந்துடுச்சு. அதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வதங்கின பிறகு ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு வேக வச்சோம்ல, அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயெல்லாம் தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் வச்சுக்கிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், பட்டை, ரெண்டு லவங்கம், கொஞ்சமாக பிரியாணி இலை சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா போட்டுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இது லைட்டாக வதங்கின பிறகு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி வதங்கின பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஃபைனலாக உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வந்த பிறகு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொத்தமல்லி அளவு தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி கூட செம்ம காம்பினேஷனாக இருக்கும். டின்னரில் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி விட்டமின் இ கேப்சூல்னு மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த வாரத்தில் ஒரு மூணு நாள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கழுத்தில், கையில் எங்கே வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ்க்கு நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். ஃபேஸ் பிரைட்டாக இல்லை, ஸ்கின் டோன் ஈவனாக இல்லை, சுருக்கம் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை வாரத்தில் ஒரு மூணு நாள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்த நாள் நரேன் ஸ்கூலில் யூகேஜி கம்ப்ளீஷனுக்காக கிராஜுவேஷன் வச்சுருந்தாங்க. நான்லாம் காலேஜ் படிக்கும்போது தான் கிராஜுவேஷனாக என்னன்னே தெரியும். இப்போல்லாம் யூகேஜிலேயே கிராஜுவேஷன். சரி, குழந்தைய கம்ப்ளீட் பண்ணியிருக்கானே, ஏதாச்சும் என்கரேஜ் பண்ணுற மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு யோசனையாக இருந்துச்சு. என்னடா வேணும்னு கேட்டதுக்கு ரொம்ப நாளாகவே அவன் பால் கொழுக்கட்டை தான் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். இது எத்தனையோட செய்யலான்னு செய்யலான்னு சொல்லிட்டு பிளானை தள்ளி தள்ளி போட்டுட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி செஞ்சு கொடுத்துடலான்னு கடையில் கொழுக்கட்டை மாவு வாங்கி வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொதிக்கிற தண்ணி ஊற்றி கரண்டிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதனால் கொஞ்சமாக மாவு சேர்த்து கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கையிலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டிலலாம் எல்லாருக்குமே சீமந்தம் வைக்கும்போது கண்டிப்பாக இந்த பால் கொழுக்கட்டை செய்வாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் பால், வெல்லம், பச்சரிசி மாவு இது எல்லாமே வச்சு செய்கிறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். தேங்காய் உடைக்கிற சவுண்டு கேட்டால் நிறைய எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவான். ஆனால் இன்றைக்கி ஏதோ கேட்கல போல், அதனால் தேங்காய் தண்ணி என் வாயில் போயிடுச்சு.
தேங்காய் பால் அரைக்கும்போது அது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன் வாசனைக்காக. ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை எடுக்கிற தேங்காய் பால் மட்டும் இன்றைக்கி யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி தேங்காய் பால் எடுக்கிற வடிகட்டி வச்சு நல்லா புழிஞ்சி எடுத்துக்கிட்டு பிசைஞ்சு வச்சுருக்க அரிசி மாவுலேருந்து கொஞ்சம் மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்துலேயுமே சின்ன சின்னதாக கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஹெல்ப்புக்கு நரேனையும் கூப்பிட்டுக்கிட்டேன். இந்த வேலைலாம் அவன் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக செய்வான். வீடியோக்காகன்னு எடுக்கலை, எப்போவுமே அவன் இந்த மாதிரி வேலைலாம் கூட ஹெல்ப் பண்ணுவான். குழந்தைங்கள இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைலாம் சொல்லி வளர்க்குறதும் நல்லது தானே. கொஞ்ச நேரம் நின்று பண்ணோம், அதுக்கப்புறம் உட்காந்தே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வழியாக கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு கொதிக்க வரும்போது அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து சேர்த்தாச்சு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டாச்சு. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இப்போ வெல்லமும் நல்லா கொதித்து கரைஞ்சிடுச்சு. ஒரு பத்து பாதாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் ஃபைனலாக சேர்க்கறதுக்காக. இப்போ வெல்லம் தண்ணி நல்லா கொதித்த பிறகு அது கூடவே சேர்த்துட்டேன். பட் என்னென்னா பாத்திரம் தான் பத்தலை, இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். கொழுக்கட்டையும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பால் சேர்த்துக்கணும். இல்லைன்னா தேங்காய் பால் லைட்டாக திரிஞ்ச மாதிரி ஆகும். ஃபைனலாக பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வெல்லம் சேர்த்தே பண்ணுங்கள், ஒயிட் சுகர்லாம் சேர்க்காதீங்க. வெல்லம் சேர்த்தாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த தேங்காய் பாலும் வெல்லமும் சேர்க்கும்போது உண்மையிலேயே வேறு லெவல் டேஸ்ட்டு தாங்க. சொல்ல சொல்ல கேட்காம நான் தான் ஊற்றுவேன்னு சொல்லிட்டு என் கையிலேருந்து கரண்டியை வாங்கி அவனே எடுத்து ஊற்றிக்கிட்டு இருக்கான். யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, நரேனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளாகவே அவன் கேட்டுட்டு இருந்த பால் கொழுக்கட்டை செஞ்சதும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். ஜாலியாக என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டு இருந்தான். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி நம்புகிறேன். எல்லோரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.